நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் 2 அத்தியாயம் 4. விது அழைக்க இருவரையும் மேலியின் வீட்டிலிருந்து அழைத்து கொண்டு முதலில் அர்ப்பணாவின் வீட்டில் விட்டு அவளின் கணவனோடு பேசிவிட்டு விதுவும் அதியும் கிளம்ப விதுவின் வீட்டில் உள்ளவர்கள் அதியை வரவேற்று இரவு சாப்பிட்டு விட்டுத்தான் செல்ல வேண்டும் என சொல்ல இன்னொரு நாள் வருவதாக சொல்லி விடை பெற்றான். வாசல் வந்தவனை, அண்ணா நான் ஒன்று கேட்கணும், தப்பா நினைக்கக்கூடாது விதுரா கேட்கவும், மறுபடியும் சந்தேகமா? உனக்கு விதுரான் பேர் வச்சதுக்கு பதில் வீணான்னு வச்சிருக்கலாம். நீ என் தங்கச்சி விது, உன்னை போய் தப்பா நான் ஏன் நினைக்க போறேன்? சரி, என்ன கேள்வி அதை கேளு. அதி கிண்டலாக பதில் சொன்னான். அன்னிக்கு என்னாச்சு? இந்த 8 மாச பழக்கத்துல எனக்கு உங்களையும் அண்ணியையும் தெரியும் தான். உங்க 2 பேருக்கும் இடையில எப்பவும் ஏதோ ஒரு இறுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது ஏன்? அண்ணி கொஞ்ச நாள் ஓய்வுல இருக்கேன்னு தானே சொல்றாங்க. நீங்க ஏன் அண்ணியை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க? அதிகமா எதுவும் கேட்டிருந்தா சாரி அண்ணா. அதெல்லாம் நினைக்க கூட நான் தயாரா இல்லை விது. கண்டிப்பா சொல்றேன், உனக்கும் அதெல்லாம் உபயோகம்தான். உன் அண்ணி முன்னாடி இதை பேச முடியாது. அதுக்கான நேரம் வரட்டும் சொல்றேன். சரிண்ணா விது கூறவும் அதியன் விடை பெற்று அவனின் இல்லம் வர யாழி மகன்களை சாப்பிட என்ன வேணும் என கேட்டுக்கொண்டிருந்தாள். பால் வேணும் இனியன் சொல்ல, வாசமா ஏலக்கா போட்டு வேணும் செழியன் சொன்னான். சரி, ரூமுக்கு போங்க, மணியாச்சு, இனி டிவி பார்த்தா நேரமாகிடும். நாளைக்கு ஸ்கூல் போகணும், ரூம்ல உட்காருங்க, அம்மா கொண்டு வரேன். இருவரும் அங்கேயே அமர்ந்திருக்க அதியன் ஒருவனை கையிலும் ஒருவனை முதுகிலும் ஏற சொல்ல ஏறிக்கொண்டனர். மாடி ஏறி அறைக்குள் வந்து இருவரையும் மெத்தையில் இறக்கிவிட்டு உடை மாற்றி விட்டான். இரவு போடும் கையில்லா பனியனும் குட்டி டவுசர் என்று இருவருக்கும் உடை மாற்றி விட்டவன் இவனும் இரவு உடைக்கு மாறியிருந்தான். யாழி இருவருக்கும் பால் தர, புஷ்டி, வாசம் நல்லா இருக்கே, என்ன இது? பால் தான், நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு காய்ச்சின பால். நீங்கள் என்ன சாப்பிட போறீங்க? அம்மாவும் அத்தையும் திவ்யா வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டாங்க. இவனுங்க அங்கேயும் சரியாக சாப்பிடல, இங்கேயும் சாப்பிடல. அதனால தான் பால் கொடுத்தேன். எனக்கு அப்பா மாமாவுக்கு இட்லி செய்தேன். உங்களுக்கு தோசை சுடவா இல்லை இட்லியே போதுமா? எனக்கும் பால் மட்டும் கொடு சாலி, இதே போல் ஏலக்காய் போட்டு. நீ சாப்பிட்டு அப்புறம் கொண்டு வா, அவசரம் இல்லை. பால் மட்டும் போதுமா? பசிக்கும் மொழி. பால் மட்டும் போதும். மதியம் பிரியாணி சாப்பிட்டு எனக்கு இப்போ பசியே இல்லை. சரி, இவங்களுக்கு கதை சொல்லி தூங்க வைங்க, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. அதியன் மகன்களை பால் குடிக்க வைத்து சர்வா வீட்டில் என்ன நடந்தது என்று கேட்டு கதை பேசி மகன்களை உறங்க வைத்திருக்க யாலி பால் கொண்டு வந்தாள். அதை வாங்கி வைத்துவிட்டு அவளை அவன் அருகில் அமர வைத்தான். 3 நாளைக்கு NLP program நடக்க போகுது, KMCH hospital பக்கத்தில். நீ போறியா? உனக்கு பாஸ் வாங்கி தரட்டுமா? கண்டிப்பா அதி, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்களும் வாங்க, பகலில் தானே, 2 பேரும் போயிட்டு வருவோம். யாலி இன்முகமாக சொல்ல, விது கூட போயிட்டு வரியா? என்னால் டே டைம் முடியாதுடா, தூங்கணும் புஷ்டி, சாரி. வாங்கன்னு கூப்பிட்டேன், முடியாதா? பரவாயில்ல, இதுக்கு எதுக்கு சாரி? எனக்கும் விதுக்கும் பாஸ் வாங்கி கொடுங்க, நாங்கள் போயிட்டு வரோம். Double okay. மதியம் நான் தூங்குன நேரம் எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க? உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் சாப்பிட்டு இங்கே ஓடி வந்துட்டேன். நல்ல தூக்கம் உனக்கு, தூங்குற உன்னை எழுப்ப மனசு வரல, அதான் அமைதியாக உன் பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தேன். மாமா கேட்டார் வந்துட்டு எங்கே போறான்னு, அப்பதான் தெரியும். சரி தூங்கலாமா? எனக்கு அசதியாக இருக்கு, சீக்கிரம் பால் குடிச்சிட்டு தூங்குங்க. நாளைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருக்கு, உங்களுக்கும் சாயந்தரம் கிளம்பணும் தானே. Good night. யாலி படுத்ததும் தூங்கிவிட அதி அவளைத்தான் சில நிமிடம் பார்த்திருந்தான். அவள் பார்த்த படம் பற்றி எதுவும் பேசவில்லை. மேலி வீட்டில் இன்று என்ன நடந்தது என்றும் கேட்கவில்லை. அவனையும் சொல்லவிடாது செய்துவிட்டு உறங்கியும் இருந்தாள். அதியன் பால் குடித்துவிட்டு புருவம் உயர்த்தி கொண்டான். யாலிக்கு கைப்பக்குவம் வந்திருந்தது. சமையல், ஓவியம், தியானம், வீடு என அவள் வட்டம் சுருங்கியிருந்தாலும் அத்தனையும் சிறப்பாக செய்ய ஆரம்பித்திருந்தாள். சாயாலி என்னும் எழுத்தாளினி காணாது போயிருந்தாள். அவளின் சமூக வலைத்தளங்கள் மூடுவிழா கண்டிருந்தது. அவள் எழுதும் தளம் சென்று முழுதாக 4 வருடங்கள் ஆகிறது. எழுத்து, பேனா, வாசிப்பு என எல்லாம் மறந்திருந்தாள். மருந்துக்கு கூட வாசிப்பு இல்லை என்பதுதான் நிஜம்.
சிவனேசன் கேள்விகள் எழுதித்தரச் சொன்னால் கூட எழுத விருப்பமில்லை என தவிர்த்து விடுகிறாள். யாரிடமும் அதிகம் பேசுவதில்லை. தோழியோடு தினம் அலைபேசியில் கழித்தவள் இன்று அதை கண்டாலே தூரம் சென்று விடுகிறாள். நெட்பேக் இப்போது அவளின் அலைபேசிக்கு கிடையாது. அலைபேசி சில நேரம் எங்கே இருக்கிறது என்றும் யாலிக்கு தெரியாது. அவளின் மெயில்கள் கூட அதியன் பார்த்தால்தான் உண்டு. அவள் தனிமையில் இருக்கும் நேரமெல்லாம் அவளோடு பாடகி டெய்லர் ஸ்விஃப்ட் இருப்பார். அவரின் பாட்டு கேட்க மட்டுமே யாலி கணினியை உபயோகிப்பது. அவளே வாய்ப்பு தந்தால்தான் பேச முடியும் எவரும். வீட்டில் உள்ளவர்களை தவிர மற்றவர்களிடம் மௌன விரதம். மேலி அண்ணாவை அன்று மேடையில் பார்த்ததுதான். எழுத்தோடு தொடர்பு உடைய எவரையும் பார்க்கும் எண்ணமே இல்லை. இன்னொரு பக்கம் அன்று ஒரு நாள் யாலி சொன்னது போல அவளின் சமையல் மனத்தில் அதியன் படுக்கை விட்டு எழுந்து வருகிறான். ஓவியமும் வண்ணங்களும் அவளிடம் விளையாடுகிறது. குழந்தை போல கண்ணம் மூக்கு என்று வண்ணம் பூசி நிற்கிறாள். அதியை முழு படமாக வரைந்து கொடுத்த போது அதிக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. தியானம் செய்ய வீட்டில் அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். அதியன் கூட இப்போது நடைபயிற்சி செய்கிறான். வாரம் ஒரு நாள் குடும்பத்தோடு கோவில் சென்று வர வேண்டும் என கட்டளை போட்டிருக்கிறாள். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேலையில் மூழ்கியிருக்கிறாள். சில நேரம் 3 மணிக்கே எழுந்து குளித்து பூஜை செய்து தியானத்தில் அமர்ந்து விடுவாள். அதன்பின் வேலைகள் மட்டும்தான். சின்ன சின்ன தவறில்தான் அவளையே இழந்து விட்டாள். அவளின் இயல்பே அவளின் உணர்வுகள்தான். அதீத உணர்வு திறன் கொண்ட பெண். கோபம் வந்தால் ஒரு நொடியில் கோபத்தின் அளவு 100 தொட்டிருக்கும். அடுத்த 10 நிமிடத்தில் பூஜ்ஜியமாக மன்னிப்பு கேட்டிருப்பாள். அவள் மீது தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்கக்கூட தயங்கியது இல்லை. இதுவரை அவளின் கோபத்தால் யாருக்கும் எந்த தீங்கும் வந்ததில்லை. இப்போது அவளின் உணர்வுகள் எல்லாம் ஊமையாகிவிட்டது. உணர்வுகளை மறைக்கவே தெரியாது. எதையும் மனதில் மறைக்காது முகத்துக்கு நேரே சொல்லியவள்தான். இப்போது கண்ணீர் வந்தாலும் கண் விட்டு வெளியே வரும் முன் சமன் செய்து உணர்வுகளை அடக்கிக் கொள்கிறாள். அவள் வாய்விட்டு சிரிப்பது மகன்களுடன் மட்டும். முன்பு போலவே சண்டை கட்டும் சாலி, முன்பு போலவே தன்னிடம் உணர்வை கொட்டும் சாலி, முன்பு போலவே தன்னிடம் கதை சொல்லும் சாலி, முன்பு போலவே தன்னை அடித்த சாலி, முன்பு போலவே அவனின் சாலி அவனுக்கு வேண்டும். ஆனால் அவளைத்தான் இழந்து விட்டான். அவள் எங்கோ இறந்து விட்டாள். இவள் முற்றிலும் புதியவள்.
இயல்பாக இருக்கிறாள் என்று பேசும் அனைவரும் சொல்கிறார்கள். 2 நிமிட உரையாடல் அவளின் மாற்றத்தை அவர்களுக்கு சொல்லிவிடுமா? உயிரும் உடலும் உள்ளமும் ஒன்றாக கலந்த இவனுக்குத்தானே அவளின் மாற்றம் தெரியும். யாலி மனம் திறக்கும் ஒருத்தி உண்டு என்றால் அது கீர்த்திதான். அவள்தான் யாலியை காப்பாற்றி தந்தவள். தற்கொலை செய்து கொள்ள கையில் கத்தியோடு நின்றவளைக் கண்டு அதியனோடு வீட்டில் உள்ள அனைவரும் அதிர்ந்த போது இனி என்ன என்று யோசித்த நிமிடம் தெய்வம் போல குறை தீர்க்க வந்தவள். யாலிக்கு நாள்பட்ட மன அழுத்தம். அதில் அவளையே அவள் வெறுத்துத்தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாள். 2 நொடி தாமதமாகி இருந்தால் அத்தனை பேரையும் அனாதையாக்கி சென்றிருப்பாள். அவளை மீட்டுக் கொடுத்தவள் கீர்த்திதான். தெரப்பியில் அழும் யாலியை பார்த்து கீர்த்தியே ஒரு நாள் அழுதுவிட அதியன் அன்று உடைந்து இருந்தான். அதன் பின்தான் யாலி எழுத்தை விட்டது. அவளின் அழுத்தம் ஆபத்து என உணர்ந்த நிமிடம் அதியன் விழித்து கொண்டான். இந்த தற்கொலை முடிவுக்கு அவனின் தவறும் அடக்கம். அன்று விழித்தவன் இன்னும் உறங்காது அவளின் அருகில் விழித்திருக்கிறான். இன்று அவன் எழுத சொல்லி கேட்க காரணம் ஒன்று, அவனின் குற்ற உணர்ச்சி. 2, எழுத்தில் அவளின் இறுக்கம் குறையும் என எண்ணுவதுதான். யாலியின் இதயத்தில் இருப்பது என்னவோ? அவளையன்றி யாருக்கு தெரியும்? நான் ஒன்றும் இதயமற்றவள் அல்ல. என் இதயத்தை குறைவாக பயன்படுத்த கற்றுக்கொண்டவள். அத்தியாயம் 4 நிறைவு பெற்றது. யாலிக்கு என்ன நடந்திருக்கும்? இனி வரும் அத்தியாயங்களில். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.